ஐயா, சுவாமியோட பக்தர் ராஜமாணிக்க நாடார் ஒரு எந்த சாமி கையில் கொடுத்த எந்த பிரசாதம் சூடாக இருந்தால், காஃபியாக இருந்தால் சூடாக குடிக்கிறது, வாழைப்பழமாக இருந்தால் தோலோட சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு பக்தியாக இருந்த அந்த பக்தரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ARPN Rajamanicka Nadar Thoothukudi சேர்ந்தவர். சுவாமியோட வாழ்க்கையில் அவருடைய பங்கு மிக அளப்பரிய பங்கு, மகத்தான பங்கு அவருடைய பங்கு. தெற்கிருந்து வந்த டிவோட்டிஸ் எல்லாம் வந்ததெல்லாம் ராஜமாணிக்க நாடார் மூலமாக தான் வந்தது. அத்தனை டிவோட்டிஸும் அவர் தான் மூல காரணமாக இருப்பார். ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி வச்சுருந்தார். ஒரு பெயிண்ட் கம்பெனி வச்சுருந்தார். அக்ஸாருங்கிற ஒரு பெயிண்ட் கம்பெனி ஒன்று வச்சுருந்தார். அதில் ஒன் ஆஃப் the partner அவர். ஞானிகள் இடத்துல அவருக்கு பயங்கர ஒரு தீவிரமான ஒரு பட்டுதல். எப்படி சாமிக்கு நம்ம 3 குருன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி ராஜமாணிக்க நாடாருக்கு வந்து நிறைய ஞானிகள் தொடர்பு, நிறைய குருக்கள்னோட சொல்லலாம். அதில் முதல்ல வந்தது வந்து மாயம்மா கன்னியாகுமரி. அதுக்கு அடுத்து வந்து பொத்தையடி நயினார் சுவாமிகள்னு ஒருத்தர். அதுக்கு அடுத்து திண்டுக்கல் பக்கத்தில் கசமணம்பட்டியில் மௌனகுரு சுவாமிகள்னு ஒருத்தர். அப்புறம் ஞானானந்தகிரி தபோவனம், அப்புறம் yogiramsuratkumar. அவர் வெகு நாளைக்கு முன்னே ஞானானந்தகிரி சுவாமிகளை வந்து ரொம்ப ஒரு தன்னுடைய குருவாக பாவிச்சு அங்கே வந்தவர். அங்கே அவர் அறிமுகப்படுத்தி தான் மாயம்மாவை தெரியும், சுவாமியை தெரியும். மற்றவங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் எப்படியோ வகையில் கிராஸ் பண்ணுவாங்க. இவருடைய பக்தி பார்த்திங்கன்னா அவ்வளோ தீவிரமானது. சுவாமியை தவிர்த்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இருந்தவர். ஞானிகளை தவிர்த்து வேறு சிந்தனையே கிடையாது. யாராவது அவர்கிட்ட வந்து ஏதாவது பிரச்சனையை பற்றி பேச வந்தால் நீ உடனே அங்கே இருக்கார், திருவண்ணாமலையில் யோகி ராம்சுரத்குமார் இருக்கார், அவர் போய் பார்த்துட்டு வா, உன்னுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகும் இப்படியே சொல்லுவார். தான் வந்து ஒரு சொல்யூஷன் சொல்ல மாட்டார். ஆனால் சுவாமிகிட்ட போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து அந்த டிவோட்டி வந்து இவரை பார்க்க வந்தாங்கன்னா விசாரிப்பார், என்ன பேசுகிறாங்கன்னு கேட்பார். கேட்ட உடனே அவர் போயிட்டு வந்த பக்தர் மனம் கூடிரும்படியாக நல்லா இருப்ப, நீ சாமி பார்த்துட்டு வந்துட்டீல, இனிமே உனக்கு பிரச்சனை வராது. இது ஒரு தைரியத்தையும் ஒரு விதமான ஒரு ஊக்கத்தையும் கொடுத்தார். சுவாமிகிட்ட அவர் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படி ஒரு அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சுவாமிக்கு அவர் ஏதாவது காஃபியோ டீயோ பாலோ இது ஏதாவது கொடுத்தாருன்னா எவ்வளோ சூடாக இருக்கும், நம்மளால் அதை தொடவே முடியாது, டபராவை தொடவே முடியாது. அந்த சுட சுட அப்படியே வாயில் ஊற்றிக்குவார். நான் சாமி கொடுத்த பிரசாதத்தை ஒரு சொட்டு கூட மீத வைக்க மாட்டார். அவர் சாமி கொடுத்தது, அவர் கையால் கொடுத்தது பிரசாதம், அவர் ஆஃபர் பண்ணது பிரசாதம். அது எந்த நிலைமையில் இருந்ததோ அந்த நிலைமையிலேயே தனக்குள்ளே ஐக்கியமாகணும்னு நினைக்கிறவர் அவர். எவ்வளோ சூடுனாலும் பொறுக்காமல் அதை பொறுத்துக்கிட்டு அதை குடிச்சிருவார். அதை அதே போல் வாழைப்பழம் கொடுத்தாருன்னா அந்த வாழைப்பழ தோலில் கூட மகிமை இருக்குன்னு அந்த வாழைப்பழ தோலோடு சேர்த்து சாப்பிடுவார். அப்பேற்பட்ட பக்தர். அந்த பக்தர் ஞானானந்தகிரிகிட்ட இருக்கும்போது ஞானானந்தகிரி தான், தபோவன ஞானானந்தகிரி தான் இவரை அறிமுகப்படுத்தி வச்சதே. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் போய் திருவண்ணாமலை போய் இவரை பார்த்துட்டு அப்படின்னு சொன்னவர். அவர் சாமியிட அங்கே ஞானானந்தகிரி பார்க்க வரும்போதெல்லாம் இவரையும் பார்க்க வருவார். சாமி அப்போ புன்னை மரத்தடி, ஈசானிய சுடுகாடு, அப்புறம் இங்கே இதில் தேரடி மண்டபம், பாத்திரக்கடை, இந்த மாதிரி அதே போல் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ள அரச மரம் கீழே, இந்த மாதிரி தெருக்களில் அவர் அலையிறதை பார்த்து அவருக்கு மனசு ரொம்ப வேதனைப்படும். வேதனைப்பட்டு அவர் கேட்குறாரு, சாமி இந்த மாதிரி எல்லா இடங்களையும் நீங்கள் அலையிறீங்க, உங்களை பார்க்கணுன்னு நினைக்கிற பக்தர்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, உங்களை தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், சாமி உங்களுக்கு நான் வீடு வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னால் எனக்கு இந்த பிச்சைக்காரருக்கு ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிடுவாருன்னு தெரியும். அதனால் பக்தர்கள் சிரமப்படுறாங்க, உங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமப்படுறாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு வீடு ஒன்று வாங்கிடலான்னு நினைக்கிறோம் சாமி. பக்தர்களுக்காக நீங்கள் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா பக்தர்களெல்லாம் அதை தேடி வந்து உங்களை பார்த்துட்டு போவாங்க, பக்தர்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிடுறாரு. அந்த தேரடி மண்டபத்துக்கு பக்கத்துலேயே முதல் வீடு, அந்த தெரு சந்தை தெரு அக்ரஹாரத்தில் முதல் வீடு, அந்த வீட்டு நம்பர் வந்து 90ன்னு நினைக்கிறேன். அந்த வீடை வந்து சுவாமி காட்டுறாங்க. சாமி சரி வாங்கலாங்கிறப்பல ராஜமாணிக்க நாடார், ராஜதுரை நாடார் சிவகாசி, பெருமாளப்பன் ஸ்ரீவில்லிபுத்தூர், ஞானரி கணேசன் கொஞ்சம், இந்த 4 நண்பர்களும் சேர்ந்து அந்த வீட்டை வாங்கினாங்க. வாங்கி சாமி அந்த வீட்டை உங்கள் பேரில் பதிஞ்சிருவோன்னு கேட்குறாரு. இல்லை வேண்டாம், உங்கள் பேர்லேயே பதிஞ்சிக்கோங்கன்னு சொல்லி ராஜமாணிக்க நாடார் பேர்லேயே பதிய சொல்கிறார்.
சரின்ட்டு அவர் பேர்லேயே பதிஞ்சிடறார். இந்த ஒரு தொண்டு மட்டும் இல்லை, இன்றைக்கி சன்னதி தெரு வீடு வந்து வாங்கி கொடுத்து, அவர் வாங்கி கொடுக்கலைன்னா நிறைய பக்தர்கள் சாமியை பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா சாமியுடைய சஞ்சாரம் வந்து எங்கே இருக்கார், பகலில் ராத்திரி எங்கே தூங்குறாருங்கிறது யாருக்குமே தெரியாது. சன்னதி தெரு வீடுன்னு ஒரு அடையாளம் வந்ததுன்னா, வந்த பிறகு பார்த்திங்கன்னா சாமி இங்கே தான் இருப்பார்னு எல்லாம் வந்துடுவாங்க. அப்படி வந்த பக்தர்கள் தான் அத்தனை பேரும். இப்போ உள்ள இந்த பழைய பக்தருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க எல்லாம், நான் முதற்கொண்டு எல்லாருமே நேரடியாகவோ இல்லாட்டா மறைமுகமாகவோ ராஜமாணிக்க நாடார் மூலமாக தான் சாமியே எங்களுக்கு தெரியும். அவர் இல்லாமல் எங்களுக்கு சாமி பற்றி ஒரு தகவலும் தெரிஞ்சிருக்காது. இவர் சுவாமிக்கு அந்த அடிவர்களுக்கு மட்டும் இல்லை, அந்த ஞானிகளுக்கு மட்டும் இல்லை இவர் தொண்டு பண்ணது, அடிவர்களுக்கும் தொண்டு அவர் பண்ணியிருக்கார். ஞானிகளுக்கு பார்த்திங்கன்னா பொத்தேரியில் வந்து நயினார் சுவாமிக்கு வந்து ஒரு மணிமண்டபம் கட்டினார். கசனம்பட்டியில் வந்து அந்த மௌனகுருக்கு வந்து ஒரு சமாதி கட்டினார். அதே மாதிரி திருவண்ணாமலையில் சுவாமிக்கு இந்த சன்னதி தெரு வீடு வாங்கி கொடுத்தார். கன்னியாகுமரியில் வந்து மாயமாக்கு ஒரு சமாஜமே அமைச்சு பெரிய கட்டடம் ஒன்று கட்டார், மாயமா சமாஜனே பேர். இதெல்லாம் போக சாமி அனுமதி கொடுத்தது பேரில் கட்டப்பட்ட முதல் ஆசிரமம் ராம்ஜி ஆசிரமம்னு பேர். அந்த ஆசிரமத்தை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 90% உதவி பண்ணது ராஜமாணிக்க நாடார் தான். முத முதல்ல சாமி பேரில் வந்த ராம்ஜி ஆசிரமம்னு வந்த முதல் ஆசிரமம், சாமியுடைய உத்தரவு பேரில் வந்த ஆசிரமம் எதுன்னு கேட்டால் அது ராம்ஜி ஆசிரமம் குமாரக்கோயில். அதை கட்டுறதுக்கு பெரும்பங்கு 90% பங்கு வந்து யார் பங்குன்னா ராஜமாணிக்க நாடார் தான். அது கட்டி முடிச்ச உடனே அவங்க கையில் ஒப்படைச்சிட்டு ஒரு வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் சுவாமியுடைய சேவை தான், சாமியுடைய கைங்கரியம் தான். சாமி பக்தர்களுக்கு என்னென்ன உதவி, யார் யாருக்கெல்லாமும் அவ்வளோ உதவி. சுவாமிக்கு அணுக்கு தொண்டராக இருந்த நிறைய பக்தர்களுக்கு தன்னுடைய கம்பெனிலே வேலை கொடுத்து அவங்க பிள்ளைகளை படிக்க வச்சு திருமணம் பண்ணி வச்சு நிறைய காரியங்கள் பண்ணியிருப்பார். நிறைய காரியங்கள். அதே போல் பக்தர்களை யாராவது ஒருத்தங்க பண பிரச்சனைகளை கஷ்டப்பட்டாங்கன்னா சாமிகிட்ட போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க மறுபடியும் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்க மாட்டேதுன்னா தன்னுடைய சொந்த பணத்தை எடுத்து கொடுத்து அவங்க வந்து வாழ வைப்பார். அப்படி அவர் உதவி பண்ண பக்தர்களும் ஏராளம் ஏராளம். சாமி அதை தவிர்த்து வர இதே கிடையாது. இதில் 1977 சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு யாத்திரை போனார். அந்த யாத்திரை என்னென்னா, சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள நகரங்கள், கிராமங்கள் இங்கெல்லாம் ஞானிகளை பற்றி ஒரு விழிப்புணர்ச்சி வரணுங்கிறதுக்காக ஒரு வேன் ஒன்று அரேஞ்ச் பண்ணி, அந்த வேனில் வந்து மாயம்மா படம் இருக்கும், நயினார் சுவாமிகள் படம் இருக்கும், கசனம்பட்டி மௌனகுரு சுவாமிகள் படம் இருக்கும், ஞானானந்தகிரி படம் இருக்கும், சுவாமி படம் இருக்கும். 5 படங்கள் இருக்கும். அந்த அவ்வளோ பெரிய வேனை அலங்காரம் பண்ணி மாலைகள்லாம் போட்டு ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு கிராமமாக போவார். அந்த கிராமத்தில் அங்கே உள்ள முக்கியஸ்தர்களை பார்த்து அங்கே கோயிலே தங்கி சாயங்காலம் சாயங்காலம் ஒரு பிரவச்சனம் ஒன்று கொடுப்பார். முதல்ல அவர் பிரவச்சனம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் காஞ்சி மகாபெரிவரால், மகாபெரிவா யாருன்னா சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் ஒரு பட்டம் கொடுத்த மாதிரி உள்ள ஒரு உபன்யாசகர், சுகப்பிரம்மன் பேர். அவர் பேர் ராமசாமி ஐயர். ஆனால் அவருக்கு சுகப்பிரம்மன்னு பேர் கொடுத்தது வந்து யாருன்னா காஞ்சி மகாபெரிவர். ஏன்னா அவருடைய பிரவச்சனம் கேட்டால் அவ்வளோ சுகமாக இருக்கும், பிரம்ம சுகமே கிடைக்குமா. அதனால் அவருக்கு சுகப்பிரம்மன்னே பேர் கொடுத்தார். அவர் இவரோட ஜாயின் பண்ணுறார். ஒவ்வொரு கிராமமாக அவர் பிரவச்சனம் கேட்கணும், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பக்தியே வராதவனுக்கு கூட பக்தியை வரவழைச்சிடுவார், கண்ணீர் வரவழைச்சிடுவார். அப்பேற்பட்ட ஒரு மகாத்மா அவர். சில சமயங்களில் அவருடைய மனைவியும் கலந்துக்குவாங்க. அவங்க மனைவி பஜனை பாடல்கள் ரொம்ப அழகாக பாடுவாங்க. ஒரு வருட காலம் ஆச்சு. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒவ்வொரு கிராமங்கள், ஒவ்வொரு நகரங்கள் இங்கெல்லாம் ப்ரோக்ராம் நடத்தி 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 ஒரு வருட காலம் தன் குடும்பத்தை கவனிக்காமல், தன் தொழிலை கவனிக்காமல், தன் குழந்தைகளை எதையுமே சரியாக கவனிக்காமல் சுவாமி கைங்கரியத்திலேயே ஒரு வருட காலம் கழித்தார். சுவாமி அதுக்கு வந்து மறைமுகமான ஆதரவு, ஒரு ஆதரவு கொடுத்தார். திருவண்ணாமலை சுற்றி உள்ள கிராமங்களுக்கு போகும்போது திருவண்ணாமலை தங்கியிருப்பாங்க. பகல் பூரா சுவாமிகிட்ட இருப்பாங்க. சாயங்காலம் ஆன உடனே அந்த கிராமங்களுக்கு போய் பிரவச்சனம் நடக்கும். இவர் கொஞ்சம் ஞானிகளை பற்றி பேசுவார். அவரும் சுகபிரமமும் குருவனுடைய மகிமைகளை பற்றியெல்லாம் பேசுவார். இப்படி ஒரு வருஷ காலம் முடித்து ரொம்ப ஒரு விழிப்புணர்ச்சியே வந்ததுன்னு சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்த மட்டும் சாமியினுடைய நாமம் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கிறதுக்கு காரணமே வந்து ராஜமாணிக்க நாடார்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் எவ்வளவோ சிவகாசியில் உள்ள பக்தர்களாகட்டும், நீ யார் யாரோ எத்தனையோ பக்தர்கள், அத்தனை பக்தர்களும் சுவாமிகிட்ட வரக்கூடிய அளவுக்கு அவங்கள தள்ளி அனுப்பிச்சது யாருன்னா ராஜமாணிக்க நாடார். அவர் இன்னைக்கு வரைக்கும் அவரை பற்றி யாருக்குமே தெரியாது. இதுதான் ரொம்ப அதிசயமாக இருக்குது. அவர் இல்லைன்னா நிறைய பக்தர்கள் சிவகாசியோ மதுரையோ இல்லாட்டா தூத்துக்குடியோ யாருமே வந்திருக்கவே முடியாது. எந்த பக்தர் பெயர் சொன்னாலுமே ஒரு நேரடியாக அவருடைய ஈடுபாடு இருந்திருக்கும். இல்லைன்னா மறைமுகமாக அவர் வந்து சாமியை யார் மூலமாக சொல்லி அவரை அனுப்பிச்சி வச்சுருப்பாங்க.
என்கிட்ட வந்து அவர் நேரடியாக சொன்னதில்லை. ஆனால் அவருடைய சகல பையன் ஜனார்தன்கிட்ட சொல்லி என்னை வந்து சுவாமிகிட்ட அழைச்சிட்டு போக சொன்னார். ஸோ இந்த மாதிரி நிறைய பக்தர்கள் வாழ்க்கையில் தீபத்தை ஏற்றி வச்சிருக்கார். கடைசி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஞானந்தகிரி தபோவனத்தில் வந்து ட்ரஸ்டியாகவும் இருந்தார். 1998லேயோ ஏதோ ஒரு வகையில் அவர் இறந்துடுவார். அவர் இறந்ததுன்னு சொல்கிறத விட தப்பு, அவர் சமாதி அடைஞ்சாருன்னு சொல்கிறது தான் சரியான வார்த்தையாக இருக்கும். ஏன்னா கைங்கரியம் அவர் மாதிரி யாருமே பண்ணதில்லை. சுவாமிக்கு கைங்கரியம் அவர் மாதிரி யாரும் பண்ணதில்லை. அவர் மறைஞ்சதுக்கப்புறம் சுவாமிக்கு அவருக்கு 3 குழந்தைகள், கிருபாகரமூர்த்தி, விஜயசேகரன், வாசுகி, 3 குழந்தைகள். அந்த 3 குழந்தைகளுமே வர சொல்கிறாரு. வர சொல்லி அந்த சன்னதி தெரு வீட்டை வந்து யோகிராம் சுரத்குமார் டெஸ்ட்டுக்கு எழுதி வச்சிருக்கங்கிறாரு. மறு பேச்சு இல்லாமல் உடனே அவங்க பண்ணிடுறாங்க. ஸோ அந்த குடும்பமே ரொம்ப அற்புதமான குடும்பம். அது சுவாமி 98ல் வந்து இந்த மாதிரி எழுதி கொடுன்னு சொன்ன உடனே மறு வார்த்தை எதுவும் பேசாமல் எழுதி கொடுத்த மகான்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேருமே மகான்கள் தான். அவங்க அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கையில் ஏந்தி இணைஞ்சி அதோடையே பயணம் பண்ணிட்டு வந்தவங்க அந்த குடும்பம். அதுக்கு மூல காரணம் ராஜமாணிக்க நாடார். சுவாமி அவர்கிட்ட உள்ளூர அவ்வளோ பிரியமாக இருப்பார். வெளியே பார்த்தீங்கன்னா என்னமோ அவர் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் உண்மையிலேயே சுவாமியினுடைய சிறந்த பக்தர்கள் அவர் முதன்மையானவர்னு சொல்லுவேன் நான்.